ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 16. அடக்கமுடையார் அறிவிலர் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருவளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. கொக்கு ஒரு மீனை பிடிப்பதற்காக அந்த நீர் ஓடுகின்ற அந்த இடத்திலே போய் காத்திருக்கும். சின்ன சின்ன மீன்கள் வருவதை அது எடுத்துக்கொள்ளாது. அது பெரிய மீன் வருவரை காத்து கொண்டிருக்கும். பெரிய மீன் வந்தவுடனே அதை உடனே கொத்தி பிடித்து அது சாப்பிட்டுவிடும். இதைத்தான் திருவள்ளுவரும் கொக்குக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்று கூறுகிறார். பெரியவர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய வேலையிலே கவனமாகவே இருப்பார்கள். அவர்கள் அடங்கி இருப்பது போல தோன்றும். ஆனால் மற்றவர்கள் அவர்கள் எந்த வேலையும் செய்யவில்லை என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு ஒரு எண்ணத்தோடு அவர்களை வென்று விடலாம் என்று அவர்கள் எண்ணி சென்றால் அவர்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் அவருடைய காரியத்திலே கவனமாகவே இருப்பார்கள்.